போலாமா? ரெடியா சார்? போலாமா? போலாம்.
நலங்காக்கும் ஸ்டாலின் முகாமானது நம்முடைய ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள பணகுடி பேரூராட்சி திரு இருதய மேல்நிலைப் பள்ளியில் வைத்து நடைபெறுகிறது. இது இந்த மாவட்டத்தினுடைய பதினைந்தாவது முகாமாகும். சிறப்பாக வருகின்றவர்களுக்கு முழு பரிசோதனை செய்து அவர்களுக்கு ஒரு ஃபைலும் கிரியேட் பண்ணி கொடுத்திருந்தோம். அதன் பின்பு அவர்கள் உலகின் எந்த பகுதியில் இருந்து அவர்களுக்கு ஏதேனும் உடல் ரீதியான பிரச்சனை ஏற்பட்டால் அவர்கள் கையில் இருக்கின்ற இந்த ஃபைல் நம்பரை பார்த்தாலே ஆன்லைன்லே அவங்களுடைய உடல் கூறுகள் என்ன நிலையில் இருக்கிறது என்பது தெரியும். மேல் சிகிச்சைக்கு மிகப்பெரிய பிரயோஜனமாக இருக்கும். நம்முடைய ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில் நடைபெறுகின்ற திசையன்விளை, கூடங்குளம், வள்ளியூர், பணகுடி உட்பட எல்லா முகாம்களிலுமே மூவாயிரத்துக்கு குறையான பேர் வந்து பரிசோதனை செய்து கொண்டு, இது தனியார் மருத்துவமனையிலோ வேறு எங்கும் சென்றால் மூவாயிரம் முதல் பத்தாயிரம் ரூபாய் வரை செலவு வரும். ஒரு ரூபாய் கூட செலவு இல்லாமல் காலை முதல் மாலை வரை அவர்களுக்கு சிற்றுண்டி, டீ, காஃபி, மதிய உணவு எல்லாம் கொடுத்து இந்த சிகிச்சையும் அளிப்பது பெருமையா இருக்குது. எல்லாம் மகிழ்ச்சியா சந்தோஷமா வராங்க. நன்றி.
உலகத்துக்கு, அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய தேர்தல் வியூக வகுப்பாளர்னு கருதப்பட்டவர் பிரசாந்த் கிஷோர். அவரோட ஜன் சுராஜ் கட்சி வந்து பீகார் எலெக்ஷன்ல ஒரு தொகுதியில கூட வெற்றி பெறல. அவரை தமிழ்நாட்டில் இருக்க சில கட்சிகள், குறிப்பா தமிழக வெற்றி கழகம்லாம் கன்சல்டன்டா வச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? உங்க பார்வை என்ன?
கடந்த தேர்தலில் கூட திமுக அவங்கள தான் வச்சிருந்தாங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
அவர் பேரே கன்சல்டன்ட்னு சொல்லிட்டு அவ்வளவு தானே. அதை பார்த்து விவரம் சொல்லுவாரு. அது ஃபீல்டுக்குள்ள போறதுக்கு அவருக்கு அவருக்கு தெரியாது. அதனால அதை பற்றி ஒன்றும் இல்லை. அதான் யார் வேணாலும் வச்சுக்கணும்.
மக்கள் ஆதரவுக்கும் மக்கள் ஆதரவுக்கும் கன்சல்டன்சிக்கும் வித்தியாசம் இருக்குதா நினைக்கிறேன்.
இல்லை, அவர் ஒரு யோசனை சொல்ற ஆள் தானே. அவர் யோசனை அவர் ஊர்ல செல்லு இல்லை, அவ்வளவுதான். நம்ம என்ன சொல்ல முடியும்?
சார், இப்போ பீகார் தேர்தல் மூலமா தேர்தல் ஆணையம் தரம் தாழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு ஸ்டாலின், தமிழக முதல்வர்.
உண்மையை யார் வேணாலும் சொல்லலாமே, தப்பு இல்லையா? நல்லது தானே.
சார், பாஜகவோட அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்தில் போட்டிருக்காங்க, அதாவது வாரிசு அரசியலை விரட்டடிக்கும் இந்திய மக்கள். சார், நேற்று போட்டு தேஜஸ்வி யாதவ் இன்னைக்கு வந்து அடுத்த வந்து உதயநிதி ஸ்டாலின் டாக் பண்ணி போட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
ஓ, அது எல்லாருக்கும் போடுறதுக்கு, நீங்க சொல்லக்கூடிய அளவுக்கு போடுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு. போடுறதுக்கு முன்னால அவங்க அவங்கள யோசிக்கணும். அமித்ஷா என்ன இருக்கா இருக்காரு இப்போ, அவர் மகன் என்னவா இருந்தாரு, அதே போல நம்முடைய ராணுவ மந்திரி என்னவா இருக்காரு, அவர் மகன் என்னவா இருக்காரு. அதெல்லாம் இருநூத்தி எண்பத்தி ஏழு பேர் வாரிசு வச்சிருக்காங்க. இருநூத்தி எண்பத்தி ஏழு பேர் வாரிசு வச்சுக்கிட்டு ஒரு வாரிசு வச்சிருக்க கையை நீட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி.